ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தமிழகத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடிய பிரபலமான ஆன்மீக ஜோதிடர்களில் ஒருவரான திரு மணிகண்டன் சிவம் ஐயா நம்மிடத்தில் வந்திருக்கிறாங்க. aanmeegam சம்பந்தமாக பொதுமக்களுக்கு பல்வேறு விதமான கருத்துக்கள், பல்வேறு விதமான சந்தேகங்கள் இருக்கும். அவற்றை நம்ம இன்று இன்றைய கேள்வி பதில் மூலமாக நம்ம அவருடைய நேர்காணல் நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, தமிழகத்திலே ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு ஜோதிடர்கள் பெருமக்களில் ஆதித்யா குருஜி ஐயா இருக்காங்க, செல்வின் ஐயா இருக்காங்க. அதில் நீங்களும் ஒரு ஐயா ஒரு வரிசையில் வரீங்க.
சந்தோஷம்.
இப்போது யோகக்காரன்னு சொல்கிறாங்க இல்லையா, இவன் ரொம்ப யோகம், ரொம்ப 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 யோகமானவன், அதிர்ஷ்டக்காரன் அப்படின்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பா.
யோகத்துக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் எதனா வித்தியாசம் இருக்கா ஐயா? யோகக்காரனா உண்மையிலேயே அது அந்த வார்த்தை உண்மையா?
அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நமஸ்தே லலிதே தேவி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி பக்தானாம் இஷ்டதே மாதகா அபிராமி நமோஸ்துதே அப்படின்வாங்க. அதாவது நான் இப்போ கூட என்ன ஒரு வார்த்தை mandhiram எப்படி ஆரம்பிச்சிருக்கேன்னா, பக்தானாம் இஷ்டதே மாதகா அபிராமி நமோஸ்துதே அப்படின்னா பக்தர்கள் விரும்புவதை அம்மா நீ கொடு அப்படின்னு சொல்லி தான் இப்போ ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ இந்த வியூவர்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க, இவங்க என்ன நினைக்கிறாங்களோ இவங்க மனசில் உள்ள ஆசைகள் எல்லாம் நிறைவேறணும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அப்படின்னு ஆசைப்படுறோம். இதுதான் அதிர்ஷ்டம், இதுதான் யோகம். முதல்ல இந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம், பார்த்தவா அதிர்ஷ்டப்படுறவா, அதில் அவளுக்கு அந்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்துகிறவங்க யோகக்காரர்கள். இதுதான் உண்மையான விஷயங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா யோகம் அப்படிங்கிறது என்னன்னா, ஜோதிட சாஸ்திரத்தில் கிரகங்கள் ஒரு அஞ்சு கிரகம் உச்சம் பெற்றிருக்குன்னா அவ மிகப்பெரிய யோகக்காரர்கள்னு பேர். கிரகங்கள் உச்சம் பெற்றிருந்தா பிறப்புடைய காலத்தில். அப்போ வந்து ஒரு அஞ்சு கிரகம் உச்சம் பெற்றா இந்த நாட்டுடைய பிரதம மந்திரியாக கூட இருந்திருக்கிறாங்க. இதுக்கு வரலாறுகள்லாம் இருக்குது. அதனால கிரகம் உச்சம் குறைந்தது ஒரு மூணு கிரகம் உச்சம், ரெண்டு கிரகம் ஆட்சின்னா ஒரு ஒன் ஆஃப் the V I P, கண்டிப்பாக விரல் விட்டு எண்ணக்கூடிய விஐபி வரிசையில் அவங்க வந்தே தீரணும். இது இல்லாமல் என்னன்னா அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எப்படின்னா, அதிர்ஷ்டங்கிறது அது இது இஷ்டத்துக்கு தான் வரும், நம்ம இஷ்டத்துக்கு போகாது. அப்போ என்ன பண்ணணும், அந்த அதிர்ஷ்டத்தை தேடி நாம் போக ஆரம்பிக்கணும். பாசிட்டிவாக நம்ம சில விஷயத்தை நினைக்க ஆரம்பிக்கணுங்க. அப்படி நினைக்க ஆரம்பிக்கும் போது தான் அதிர்ஷ்டம் வரும். சில பேர்கிட்ட போய் கேளுங்களேன், எதை கேட்டாலும் எங்கே எப்படி இருக்கீங்க அப்படின்னு, ஏதோ இருக்கங்க அப்படின்வாங்க. என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு, ஆமாங்க ஒன்றும் மனசு சரியில்லைங்க அப்படின்வாங்க. இந்த மனசு எப்போதான் நல்லா ஆகும்னா, இந்த மனசு தானாக நல்லா ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ மனசு நல்லா ஆகணும்னா முதல்ல இந்த வினாடியே கடவுள் எனக்கு கொடுத்துருக்கிறார், இப்படி ஒரு அற்புதமான தருணத்தை கொடுத்துருக்கிறார். நான் வந்து ஒரு பூந்தமல்லி ஹைவேல நான் வந்து ட்ராவல் பண்ணுறேன்னா பரவாயில்லப்பா, டூ வீலரில் போயிட்டுருக்கிறேன், ஆட்டோவில் போயிட்டுருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆனந்தம் யாருக்கு வருதோ அவங்க அதிர்ஷ்டசாலி.
முதல்ல இருக்கிற சூழ்நிலைகளை எதுவாக இருந்தாலும் சரி அதை ஆனந்தமாக அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்போ அதிர்ஷ்டம் தானாக தேடி வர ஆரம்பிக்கும். அதே அதிர்ஷ்டத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம்னா யோகம் தானாக வருங்க. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் யோகம்ங்கிறது கிரகங்கள் உச்சம் பெற்றிருப்பது. அஞ்சு கிரகம் உச்சம் பெற்றிருந்தால் யோகம், மூணு கிரகம் உச்சம் பெற்று ரெண்டு கிரகம் ஆட்சம் பெற்றிருந்தால் ஆட்சி பெற்றிருந்தால் கண்டிப்பாக யோகம். அந்த யோகக்காரர்கள் நிச்சயமாக அவங்க என்ன நினைக்கிறாங்களோ ரொம்ப சிம்பிளாக அவங்க ஹையஸ்ட் பொசிஷனுக்கு கண்டிப்பாக வர முடியும். இப்போ நீங்கள் பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் சூரியன் உச்சம் பெற்றிருப்பார். மேக்சிமம் அரசியல்வாதிகள் நிறைய பேர் அவங்க தான் இருப்பாங்க. அரசியல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் அதிபர்கள், இவங்கெல்லாம் மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்றவர்கள் அதிகபட்சம் அவங்க தான் இருப்பாங்க. அவங்கள த தாண்டி தான் நம்மளாம் வரவே முடியும். இதுதான் ஜோதிடம்ங்க.
ஐயா அருமையான பதில் ஐயா, நல்ல ரொம்ப மிகச்சிறப்பாக சொன்னீங்க.
சந்தோஷம், நல்லதுங்க.
அடுத்ததாக வந்து இப்போ ஒரு நல்ல ஜோதிடரை வந்து இப்போ ஒரு அடையாளம் காண்றது எப்படி ஐயா? நிறைய பேர் வந்து நிறைய பேர்கிட்ட போய் மாட்டிக்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து இந்த கேள்வி வந்து எந்த ஒரு ஜோதிடரையோ இல்லை யாரையுமே புண்படுத்துறதுக்கான கேள்வி இல்லை.
சரி,
காஃபி சாப்பிட்டா உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு குப்புறப்படுத்துக்கிட்டாக்கா வந்து நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்துருச்சு. ஒரு மாதிரி சவுண்டு போட்டு வந்து ஒரு ஜோசியம் சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா gemmology இந்த கல்லில் போட்டிங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்றாங்க. இதுலேயும் கைரேகை இருக்குது. நம்ம எந்த விதமான ஜோதிஷையும் நம்ம ஜோதிடர்களையும் நம்ம குற்றம் சொல்ல வரல. எத்தனை விதமான ஜோதிடர்கள் இருக்கு ஐயா? எல்லாருமே ஜோதிடம் படிக்க முடியுமா?
நான் ஒரு கேள்வி, முதல் கேள்வி நல்ல ஜோதிடர் அப்படின்னு கேட்டீங்க. ஜோதிடம் அப்படிங்கிறதுக்கு நான் ரெண்டு பதில் சொல்கிறேன். முதல் பதில் அதிலே இருக்கும், ஜோதிஷம் அப்படின்னு சொல்லுவோம், தமிழில் வந்து jothidam அப்படின்னு சொல்லுவோம். அதில் ஜோதி அப்படின்னா ஒரு மனிதன் இருண்ட மனதோடு இருக்கக்கூடியவனை வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடியவர் தான் ஒரு ஜோதிடருடைய வேலை. ஒரு மனுஷன் தன்னம்பிக்கையே இல்லாமல் வரான். சார் எனக்கு என்ன கல்யாணம் நடக்குமா சார், குழந்தை பிறக்குமா, நான் வேலைக்கு போவேனா, இந்த வேலையில் ப்ரொமோஷன் வருமா, ஒன்றுமே தெரியல சார், கண்ணை கட்டி இருக்கு சார், கா எனக்கு கண்ணு இருண்டு போயிருக்கு சார், என்ன பண்ணுறதுன்னே தெரியல, நான் ஒரு வெளிச்சத்துக்கே கிடைக்கல அப்படின்னும் போது ஒரு ஜோதிடருடைய முதல் வேலை அந்த கிரகத்தை ஆராய்ந்து அவனுக்கு ஜோதி உண்டாக்க வேண்டும். இதுதான் ஜோதிடத்தில் முதல் வார்த்தையே சொல்கிறான். ஒரு ஜோதிடனுடைய முதல் கடமை. ஒரு டாக்டரை போய் பார்க்குறோம். எதுக்கு டாக்டரை பார்க்குறோம்? ஒரு நமக்கு வந்து உடம்பு சரியில்லை, அந்த உடம்பு குணமாயிடணுங்கிற நம்பிக்கையில் போய் பார்க்குறோம். பார்த்தோன்னே ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுக்குறாரு, அதை நம்ம மருந்தை சாப்பிட்றோம், உடனே நமக்கு உடம்பு சரியாகுது. ஒரு ஜோதிடரை போய் பார்த்தாலும் அவன் என்ன விடைக்காக வந்திருந்து வரானோ அந்த விடையை நாம் கொடுத்தே தீர வேண்டும். அதுக்கு தான் அந்த ஜோதிடரை பார்த்துட்டு அவனுக்குள்ள ஒரு வெளிச்சம் நிச்சயமாக வரும். ஒரு இருளை அகற்றக்கூடிய பெரிய பொறுப்பில் ஒவ்வொரு ஜோதிடர்களும் இருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொரு வெரைட்டியில ஜோதிடம் பார்க்குறாங்க. அதை எந்த வகையில் நம்ம பார்த்தாலும் சரிங்க, மனிதனுடைய இருளை அகற்ற வேண்டும். மனிதனுடைய மனதில் இருக்கக்கூடிய இருளை அகற்றுவதற்கு தான் ஜோதிடம் இருக்கு. அதே வார்த்தையில கடைசி ரெண்டாவது ரெண்டு வார்த்தை வரும் பாருங்க, டம் இடம் அப்படின்னு வரும். ஜோதி இடம். அப்ப அந்த இடம் அப்படின்னும் போது வென்யூ அப்படின்னு சொல்லுவோம். பெரிய ஒரு இடம்னா என்ன, இந்த இடத்துக்கு வா, உனக்கு விடை கிடைக்கும். அப்போ ஜோதிஷத்தை கையில் எடுத்தினா உனக்கு விடை கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த காலத்தில் பெரியவர்கள் எல்லாரும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுதான் ஜோதிஷத்துடைய பணி. இந்த ஜோதிஷத்தை எல்லாரும் கற்றுக்க முடியுமானா நிச்சயமாக கற்றுக்க முடியும். ஆனால் ஜாதக ரீதியாக ஒரு குரு அவர்களுக்கு இரண்டாம் இடத்திலே வாக்கு சாதனம் பெற்று இருக்கணும். வாக்கு ஸ்நானம்னா சொன்னா சொல்லு பலிக்கணும். நம்ம சும்மா ஜோதிஷம் படிக்கலாம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி அருமையான கேள்வி. பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் இருக்கார். அந்த வாத்தியார் வந்து பள்ளிக்கூடத்தில் ப பசங்களுக்கு பாடம் எடுக்கிறாரு. எம்பிபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஸர் இருப்பாங்க, பாடம் எடுப்பாங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு கா ஒரு மெடிக்கல்லையோ இல்லை வந்து அவங்களுடைய ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ பெரிய ஆளாக இருக்க முடியாது. பாடம் எடுத்து கொடுப்பார்கள் சில பேர். அந்த படிச்சுட்டு போகிற பையன் என்ன பண்ணுவான்னா பெரிய ஆளாகிடுவான், மிகப்பெரிய ஆளாகிடுவான். இதுதான் உண்மை. அப்போ ஜோதிஷமும் அதே மாதிரி தான். அப்போ வந்து எல்லாரும் ஜோதிடம் ஆக முடியுமா அப்படின்னு கேட்டால் வாக்குப்பளிதம் இருந்தால் மற்றவர்களுக்கு பலன், இல்லைன்னா சில பேருக்கு கணிக்க மட்டும் தெரியும், சொல்ல தெரியாது. முதல்ல பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு ஜோதிஷத்தில் கண்டிப்பாக வேண்டும். ஏன்னா ஒரு மனிதன் எனக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்கான், அவனுடைய வலி என்ன, அவனுடைய பெயின் என்ன, அவன் ஏன் எனக்கு வந்து உட்கார்ந்துருக்கிறான், அந்த பெயினை என்னால் போக்க முடியுமா, அவனை மீண்டும் நான் பெயின் படுத்தக்கூடாது. ஒரு அம்மா கிட்ட போயிங்க ஒரு பையன் வந்து கேட்குறான், அம்மா எனக்கு இது மாதிரி எனக்கு நான் ஒரு டூர் போகணுமா, இல்லை நான் ஒரு படிக்கணுமா அப்படின்னு கேட்குறான். உடனே அம்மா நீ இதெல்லாம் உனக்கு விளங்காதுடா, நீ ஒன்றும் டூர் போனாலும் செட் ஆகாது, உனக்கு இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு இந்த அம்மா சொல்லிட்டு அந்த பையனுடைய மனசு என்னங்க ஆகும்?
கஷ்டம்.
நிச்சயமாக கஷ்டமாகும். இந்த ஜோதிடர் சொல்லக்கூடாது. அது அவனுக்கு தெரியும் டூர் போக முடியல, அவனால் ஒரு படிக்க முடியல. அம்மா கிட்ட வந்து கேட்குறான். அம்மா சொல்லுவா, அப்பா கவலைப்படாத, என்னுடைய எல்லா பொருளையாவது வித்தாவது நான் படிக்க வைக்கிறேன், உன்னை எல்லா பொருளையும் நான் கொடுத்தாவது நான் உனக்கு வந்து டூருக்கு அனுப்புகிறேன். அவன் ஆசையை நிறைவேற்றுவதற்கு அம்மா முயற்சி பண்ணுவாள். இதே தான் ஒரு ஜோதிடரும் முயற்சி பண்ணணும். அப்படி தான் இந்த jothidam உண்மையாகுங்க. ஏன்னா வந்திருக்கிறவர்களுடைய வழி தெரிந்து அவர்களை இன்னும் பெயின் ஆக்காம தான் நம்ம கொடுக்கணும். இதுதான் ஜோதிஷத்தோட தொழில் அம்சம். இது சர்வீஸ் தான். இது மக்களுடைய அதாவது ஒளி வெள்ளத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு இடம். இந்த ரெண்டு விஷயமும் இப்படி தான் ஆரம்பிக்குங்க.
அடுத்ததா ஐயா, இப்போ வந்து வேதாந்த ஜோஷிதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அது நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியல. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாடி ஜோதிடம் சொல்கிறாங்க, எண்கணித ஜோதிடம் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கல் கல் இந்த கல் போட்டிங்கன்னா உங்களுக்கு ராசிகள் கிடைக்கும் அப்படின்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது மாதிரி வந்து பல்வேறு விதமான ஜோதிடங்கள் இருக்குது. சோழியில் போட்டு பார்க்குறாங்க, பிரசன்ன ஜோதிடம். இதில் வந்து மக்கள் வந்து எந்த முறையை ஃபாலோ பண்ணால் கரெக்டாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க ஐயா ஒரு ஜோதிடரா?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன படிக்கணும்னு நான் தீர்மானம் பண்ணணும். டாக்டர் ஆகணுமா, இன்ஜினியர் ஆகணுமா, வக்கீல் ஆகணுமா அப்படின்னு எனக்கு என்ன ஆசை இருக்குது. நான் என்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்க வருவாங்க, அவங்கள்ட்ட நான் சொல்லுவேன், என்ன படிக்க படிப்பான் அப்படின்னு கேட்பாங்க. நான் அந்த பையனை கூப்பிட்டு கேட்பேன், பையனை வளைச்சிட்டு வர சொல்லுவேன். பையன் இருந்தால் தான் சொல்லுவேன், இல்லை பொண்ணு இருந்தால் தான் சொல்லுவேணும், இல்லை தயவுசெய்து ஃபோன்லேயாவது போட்டு சொல்லுங்கள், அவங்களுக்கு என்ன ஆசை இருக்குன்னு முதல்ல கேளுங்க. உங்கள் ஆசையை கொண்டு போய் அந்த பிள்ளைகள்கிட்ட திணிக்காதீங்க. அது ஒரு பக்கம். நான் சொல்கிறது ஆசை அவன்கிட்ட இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா அதுக்கான வழியை கொண்டு வாங்க. ஒம்பது பத்தாவது வகுப்புலேயே அதை கொண்டு வந்தோம்னா அவங்க அந்த வழிக்கு கொண்டு வந்து ஜாதகம் சரியாக போகும். இதை ஜோதிடத்துலேயும் அதே தான். இப்போ வேதாந்த ஜோதிடம் அப்படின்னு சொல்கிறீங்க, வேதத்தை முன்னிறுத்தி வருவது வேதாந்த ஜோதிடம். நம்மளுடைய வேதம், உங்கள் வீட்டில் பெரியவர்கள் இருப்பா, அவள் பெரியவர் பார்த்தீங்கன்னா அவங்க ஆற்றுல இருக்கிறவாளுக்கு அவள் சொன்னால் நீங்கள் கேட்பீங்க. பெரியவர்கள் ஏதாவது சொன்னோம்னா என்ன கேட்பீங்க? மறுக்காமல் கேட்பீங்க. வேதம்ங்கிறது என்னன்னா பெரியவர்கள் சொல்லி கொடுத்தது. அப்போ வந்து சொல்லி கொடுத்ததுல ஒரு அர்த்தம் இருக்குது. தலையை குனிஞ்சு போ அப்படின்னுவார் பெரியவர். என்னன்னு நமக்கு புரியாது. இந்த ஆள் என்ன சொல்றது, தலையை குனிஞ்சு போகிறதுன்னு. தலையை நிமிர்ந்து போனால் மேலே இருக்கிற செவுத்துல இடிச்சுப்பான். இடிச்சுக்கிட்டு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காருவான். இப்போ தலை வீங்கிடும். அப்போ பெரியவர் பார்ப்பார், பெரியவர் நமட்டு சிரிப்பு தான் சிரிப்பார். என்னன்னா அப்பயே தான் சொன்னேனடா தலையை குனிஞ்சு போன்னு. இதே தான் ஒவ்வொரு வீட்லேயும் பெரியவர்கள் எப்படி சொல்கிறாரோ அதே மாதிரி குருமார்கள் சொல்கிறத மற்றவா கேட்டு நடக்கும்போது ஈஸியாக இருக்கும். ஜோதிடத்தில் வகைகள் அப்படின்னும் போது நிறைய எண்ணிலடங்காத ஜோதிடம், அதாவது அது கடல். நீங்கள் நாடி ஜோதிடம், நீங்கள் வந்து எல்லா வகைத்திலையும் பார்த்தீங்கன்னா இசை சம்பந்தமாக ஜோதிடம், kili josiyam, பிரசன்ன ஜோதிடம், பக்ஷி சாஸ்திரம், இது மாதிரி நிறைய ஜோதிடங்கள் இருக்குது. ஆனால் அதில் என்னென்னா யார் எந்த ஜோதிடத்தை பார்க்குறாங்கங்கிறத விட நான் எனக்கு வந்து எனக்கு இது பிடிக்குதுன்னு சொல்லி அவங்க அந்த வழியில் போகணும். யார் பார்க்குறவர்கள், அதாவது ஜோசியத்தை பார்க்கறதுக்கு போகிறாங்க பாருங்கள். எனக்கு இப்போ மணிகண்ட சிவத்தை பார்த்தா எனக்கு ஓகே அப்படின்னா மணிகண்ட சிவத்திட்ட வரணும். இல்லைங்க எனக்கு இன்னொருத்தர் கிளி ஜோதிடம் தான் பார்த்தா பிடிக்கும்னா அவர் அந்த வழியில தான் போகணும். இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க நீ இந்த கிளி ஜோதிடத்தை போய் பாரு, பிரசன்ன ஜோதிடத்தை போய் பாருன்னு இன்னொருத்தவங்க சொல்கிறத கேட்டு போகக்கூடாது. நம்ம மனசில் அதை பிடிக்கணும். அதுதான் கடவுள் வழிகாட்டுறாருன்னு அர்த்தம். அதனால ஜோதிஷம் பெரிய கடல். அந்த ஜோதிஷத்தில் இருக்கக்கூடிய எல்லா வகைகளுமே மனிதனை ஒரு விழிப்புணர்வுக்கு கொண்டு வரணும், அவங்களுக்குள்ள ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரணும்னு தான் அந்த காலத்திலிருந்து சாணக்கியர் எழுதியது. என்னன்னா ஜோதிஷத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுக்கு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம்.
சரிங்க. அடுத்தது இந்த சாமுத்திரிகா லட்சணம் சொல்கிறாங்க ஐயா, அப்படின்னா என்ன ஐயா? இப்போ சில நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மச்சம் எங்கே இருந்தாக்கா அதிர்ஷ்டம், அங்கே நிறைய பேருக்கு மச்சம் எல்லா இடத்துலையும் தான் இருக்குது, ஆனால் அவங்களுக்கு அதிர்ஷ்டக்காரவே இல்லை. ஆனால் ஒரு சிலர் பேர் மட்டும் உயர்ந்து நிற்கிறாங்க. இதற்கு என்ன காரணம் ஐயா?
அதாவது சாவுத்திரிக்கா லட்சணம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள்.
ஒரு பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், நம்ம வாழ்க்கையில் நம்ம கண்ணாடி முன்னாடி நின்னோம்னா நம்மளை நமக்கு முதல்ல பிடிச்சதுன்னா நமக்கு சாவித்திரியா லட்சணம் வந்துருச்சுன்னு அர்த்தம். கண்ணாடி முன்னாடி போய் நிற்கிறோம், காலையில் எழுந்து போய் கண்ணாடிட்டு நிற்கிறேன், எனக்கு கண்ணாடியை பார்க்குறேன், ஆஹா இன்னைக்கு அழகாக இருக்கனே அப்படின்னு நினச்சிட்டேன்னா எனக்கு சாவித்திரிகா லட்சணம் வந்துருச்சு. அதே நான் எ வீட்டில் வேறு மாதிரியும் வெளியில் வேறு மாதிரியும் என் எண்ணத்தில் நான் எப் என்னை எப்போ டெக்கரேஷன் பண்ணிக்கணுமோ அப்போ தான் பண்ணிக்கிறது. எப்போ பார்த்தாலும் டெக்கரேஷனே பண்ணிக்கிறது கிடையாதுன்னா சாவித்திரிகா லட்சணம் வராது. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ உதட்டுக்கு மேலே மச்சம் இருந்ததுன்னா கோபம் வரும். அதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும். இது மச்ச சாஸ்திரத்தில் இருக்குது. இது நூறு சதவிகிதம் உண்மை. மச்சம்ங்கிறது நமக்கு என்னென்னா ஒரு தியரியை உண்டாக்கும், ஒரு நம்பிக்கையை உண்டாக்கும், என்னுடைய குண அதிசயங்களை உண்டாக்கும். ஆனால் அதுக்கு சரியான சாஸ்திரங்களை படித்தவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். அது தெரியாமல் அதுக்குள்ளே போகக்கூடாது. சாவுத்திரிகா லட்சணத்தை நம்ம பின்பற்றணும் அப்படின்னா வசீகரமாக நம்ம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீமன் நாராயணன் பெருமாள் கோவிலுக்கு போனீங்கன்னா ஒரு திவ்யமான ஒரு அம்சம் ஏற்படும். பெருமாள் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலுமே நிறைய ஆபரணங்கள், நல்ல வாசனை திரவியங்கள் இதெல்லாம் தான் வச்சுட்டு இருப்பார். பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம் நமக்கே. அதுதான் சாவுத்திரிகா லட்சணம். நமக்கு வந்து நம்ம அம்பாள் நம்மளோட இடத்துல குடியிருக்கக்கூடியதுக்கு பேர் சாவித்திரிகா லட்சணம். அது இல்லாமல் நான் டைம் பாஸுக்கு மட்டும்தாங்க மேக்கப் போட்டுப்பேன், நான் எப்போ வெளியில் போகிறேனோ அப்போ தான் மேக்கப் போட்டுப்பேன் அப்படின்னா இந்த லட்சணம் வராது. இது பார்த்தீங்கன்னா புருஷால், அதாவது பசங்கள்கிட்ட கூட நல்ல ஹைஜீனிக்காக அவெல்லாம் பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் நல்லா ஹேர் ஸ்டைல் பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு சந்தனமோ சின்னதாக ஒரு குங்குமமோ வச்சுருந்தா சாவித்திரிகா லட்சணம் தானாக வரும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இப்போல்லாம் வந்து ஹே ஹேர் டை பண்ணிக்கிறா, ஷேவிங் பண்ணிக்கிறா, பக்காவாக நீட்னஸ்ன்னு ஒன்று யார் மனசுக்குள்ளே வருதோ அவங்களுக்கு எல்லாருக்கும் சாவித்திரிகா லட்சணம் உண்டு. இதுதான் உண்மையானது.
நல்ல பதில் ஐயா.
கண்டிப்பாக.
அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா மறைந்த பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் மறைந்திருப்பாங்க ஐயா, உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமாம். ம்
புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர், அப்புறம் வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இப்படி நிறைய பிரபலங்கள்லாம் மறைஞ்சு இப்போ நல்லா வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு சூ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நிறைய பேர் இருக்காங்க, உலகநாயகன் கமல்ஹாசன் அவங்களாம் இருக்காங்க.
ம்
இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா பேசிக்காக ஒரு வா ஒரு விஷயம் சொல்கிறாங்க ஐயா, அதாவது கோதண்டராம திசை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இவங்களுக்கு ஜோசியத்தில் நடக்குது, அதனால தான் இவங்க ரொம்ப டாப்பில் இருக்காங்க அப்படின்னா. கோதண்டராம திசை அப்படின்னா என்ன ஐயா?
முதல்ல கோ நீங்கள் சொன்ன விஐபிகள்லாம் டாப்பில் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு நீங்கள் சொல்கிற செய்தி நல்ல செய்தி. ஆனால் டாப்பில் இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் மக்கள் மனசில் இடம் பிடிச்சதுனால டாப்பில் இருக்காங்க. இதுதான் முதல் விஷயம். ஒரு படம் ஓடுதுன்னு வச்சிங்களேன், சில படம் ஓடாது, சில படம் ஓடும். என்னென்னா எல்லாரும் ஒரு படத்தை லைக் பண்ணானா அந்த படம் ஓடும். சில பேர் ஒரு குறிப்பிட்ட நபர் மட்டும் அவங்களுக்கு பிடிச்சவங்க மட்டும் லைக் பண்ணானா அந்த படம் ஓடாது. இவங்கெல்லாம் டாப்பில் இருக்கிறதுக்கு முதல் காரணம் மக்கள் மனசில் இடம் பிடித்தது தான். இது ஒரு பக்கம். அந்த மக்கள் மனசில் இடம் பிடிக்கிறதுக்கு காரணம் நீங்கள் சொல்கிற மாதிரி கோதண்டராம திசை. ஒன்றும் இல்லை, கோதண்டம்னா என்ன? வில், அம்பு.
ரொம்ப சிம்பிளாக சொல்லலாம். கோதண்டம் அப்படின்னா அம்பு, வில்லுன்னு அர்த்தம். ராமன், இந்த ராமனுக்கும் கோதண்டத்துக்கும் என்ன சம்பந்தம்னா ராகு அப்படிங்கிற ஒரு பிளானட், neptune அப்படின்னு சொல்லுவாள். பொதுவாக ராகு தசை நடந்தாலோ ராகு புத்தி நடந்தாலோ இவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க ஒரு விஐபி ஆகக்கூடிய அந்தஸ்து ஏற்படும். ஏன்னா அவங்க கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் இதையெல்லாம் சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இப்போ நீங்கள் சொன்னீங்களே, இந்த விஐபிகள்லாம் எல்லாரும் கோர்ட்டு பார்த்துருப்பாங்க, நமக்கு பேக்கில் தெரியாது. எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷன் பார்த்துருப்பாங்க, கேஸ் பார்த்துருப்பாங்க. அவங்க ஏதோ ஒன்று அவங்க ஒரு ஒரு ஃபெமிலியர் ஆகிறோம் அப்படின்னா சட்டத்தின் பார்வை திரும்பப்படும். இவ்வளவுதான் நம்ம நினைக்கிறோம். தசரத சக்கரவர்த்தியோட பையன் வந்து ராமன். இப்போ ராமபிரான் வந்து தசரத சக்கரவர்த்தியோடைய பையனாக இருக்கிறார், அது முதலே தெரிஞ்சிருக்கணும் எல்லாருக்கும். ராமகாவியத்திலே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் எப்போ வந்து கல்யாணம் பண்ணுறாரு, அப்புறமா வந்து வ வனவாசம் போகிறாரு. வனவாசம் போனதுக்கு பிறகு தான் ராமன்ற கதாபாத்திரமே வெளியில் வரும். நீங்கள் ராமகாவியத்தில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். அப்போ அதே மாதிரி தான் ஒரு சட்ட ரீதியாக ஒரு பேஸ். அப்போ என்ன ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க, பதினாலு வருஷம் நீ வந்து வனவாசம் செல்ல வேண்டும் அப்படிங்கிறாங்க. இப்போ பதினாலு வாசம் வருஷம் வனவாசம் போகும்போது தான் ஆ யார் போயிருக்கா? ராஜாவோட புள்ள வனவாசம் போயிருக்கார். யார் ராஜா? தசரத சக்கரவர்த்தியோட புள்ள. யாரு பையன்? யாரு? ராமன். என்ன காரணம்? இப்படிலாம் தான் அடுத்த கட்டத்துக்கு வருது. அப்போ நீங்கள் சொன்ன பிரபலங்கள் எல்லாமே ஒரு சில சட்ட விஷயங்களை சந்திச்சிருக்க வேண்டும். அதே மாதிரி சில அதாவது ஃபேஸ், அதாவது பப்ளிக் ஃபேஸ் அப்படின்னு வந்தக்கூடிய காலம் தான் இந்த ராகு தசை, ராகு புத்தி. ராகு அவர்கள் ஜாதகத்தில் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்போதும் இந்த கோதண்டராம யோகம் கண்டிப்பாக அமையும். ரொம்ப சிம்பிள். என்ன சொல்லப்போனால் ராகு கேது உச்சம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு இன்னும் யோகத்தை உண்டாகும்.
நல்ல பதில் ஐயா, நன்றி ஐயா.
நல்லது.
அதுக்கு அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம ஊரில் எப்படி ஜோதிஷ ஜோதிட முறை ஃபாலோ பண்ணுறாங்களோ, வெளிநாட்டில் வெளிநாட்டில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா டாரஸ் கார்டுன்னு சொல்லிட்டு ஒன்று சொல்கிறாங்க ஐயா.
எஸ்,
அப்படின்னா என்ன ஐயா? டாரஸ் கார்டுன்னா என்ன? டாரஸ் கார்டு முறையை வந்து எதை எதை பேஸ் பண்ணி? ஏன்னா நம்மளது வந்து இந்தியான்றது வந்து வேத மகரிஷிகள் எல்லாமே ஆதி காலத்தில் எல்லாமே இருந்து இருந்து வாழ்ந்த ஒரு பாரம்பரியமிக்க ஒரு நாடு.
கண்டிப்பாக.
இதே மாதிரி அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான், சைனா இந்த மாதிரியான கண்ட்ரிஸ் எல்லாம் கூட ஜோசியம் பார்க்குறாங்க. டாரஸ் கார்டு முறையை இப்போ பேஸ் ஃபாலோ பண்ணுறாங்க. டாரஸ் கார்டுனா என்ன ஐயா?
நீங்கள் இது ரெண்டு உதாரணமாக நான் சொல்ல முடியும். ஒகேனக்கல் போனீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஆயில் மசாஜ்னு ஒன்று பண்ணுவாங்க. நம்மளை உட்கார வச்சு தலையில் தட்டி எண்ணெயெல்லாம் தடவி நல்ல நெட்டியெல்லாம் இழுத்து விட்டு பயங்கரமாக பண்ணுவாங்க. அது ஆதி காலத்துலேருந்து நமக்கு இருக்குது, நம்ம ஊர் பாரம்பரியம். இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, மசாஜ் சென்டர் அது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னென்னமோ சொல்கிறாங்க. அதுக்கு என்னது இங்கிலீஷில் ஏதோ ஒரு பேர் ஒன்று சொ ஸ்பா அப்படிங்கிறாங்க.
ஸ்பா.
எங்கள் ஆள் அன்றைக்கே பண்ணிட்டான்.
அதே மாதிரி எங்கள் ஊர், இப்போ நம்ம ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சட்டை இல்லாமல் ஆண்கள் வந்து கோயிலுக்கு போவாங்க. ஏன்னா அந்த வைப்ரேஷன் ஏற்படணும் அப்படின்னு. இன்னைக்கு வெளிநாட்டுக்காரர்கள் இந்தியா வந்தாங்கன்னா சட்டை இல்லாமல் போ கோயிலுக்கு போகிறாங்க. நம்ம எல்லாரும் பாருங்கள் அவர் சட்டை இல்லாமல் கோயிலுக்கு போகிறார் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம நடந்தனது இது. அந்த காலத்தில் நம்ம ஊரில் பக்ஷியை வச்சு, அதாவது கிளியை வச்சு ஒரு அட்டை எடுக்க சொல்லுவாங்க. ரொம்ப சிம்பிள். கிளியை வச்சு அட்டை எடுப்பாங்க. அந்த கிளி ஒரு அட்டை எடுக்க கொடுக்கும். அந்த கிளி ஜோசியக்கார் பார்த்தீங்கன்னா நெல் ஒன்று கையில் வச்சுருப்பார். அதை அப்படியே காட்டிக்கிட்டே இருப்பார். அந்த எந்த நெல்லுக்கு வந்து அவர் எந்த இடத்துல அந்த கையை அப்படி மாத்துறாரோ அந்த அட்டையை எடுத்து கொடுத்துட்டு போயிடும். இதே தான் அந்த பக்கத்தில் நடக்கும். இங்கிருந்து கற்றுக்கொள்ளப்பட்டது தான் அது. இந்த காலகட்டத்துக்கு அடி அடிப்படையில் அது நடக்குது. அது ஒரு பக்கம். அதையே இன்னொரு விஷயமா சொல்கிறேன். இப்போ நம்ம வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் மகாமேரு அப்படின்னு சுவாமியை சொல்லுவோம். மகாமேருன்னா அம்பாள் வந்து அறுபத்தி நாலு சக்தியாக இருப்பாள். அதே வந்து பிரமிட் அப்படின்றாங்க வெளிநாட்டில். பிரமிடு சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பிரமிடு வச்சுருப்பாங்க. நாங்கள் மகாமேருன்னு சொல்லுவோம், அவள் பிரமிடுன்னுவாள். எல் இதுவும் முக்கோணம் தான், இதுவும் முக்கோணம் தான். ஆனால் இந்த முக்கோணத்தில் அறுபத்தி நாலு சக்தி இருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம். இவ்வளவுதான் செய்தி. எல்லாம் இங்கேருந்து பெறப்பட்டது தான். இதே காடு தான். இங்கே வந்து ராமர் இருப்பார், ஆஞ்சநேயர் இருப்பார், நாகர் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் எளிய கிளிக்க பச்சைக்கார கிளி தோசைக்காரங்கள்ட்ட போய் பார்த்தீங்கன்னா தெரியும். சில நேரத்தில் ரஜினிகாந்த் இருப்பார், பாரதி ராஜாலாம் கூட இருப்பார். ஆனால் அங்கே என்னென்னா அதே படங்கள் உங்களுடைய மனநிலைக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இதை எந்த இது இன்னும் சொல்லப்போனால் பிரசன்ன ஜோதிடம்னு ஒன்று இருக்குது. ஜோதிடத்தில் நாடி ஜோதிடம், வேத ஜோதிடம், பிரசன்ன ஜோதிடம். இந்த பிரசன்ன ஜோதிடம் என்னன்னா, இந்த நேரத்தில் இப்போ நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறோம் பார்த்தீங்களா, கடவுள் இந்த நேரத்தை தீர்மானம் பண்ணியிருக்கிறார். இதுதான் உண்மை. இதில் வந்து நீங்கள் நினச்ச ஒரு பதில் உங்களுக்கு கிடைக்கலாம், நான் நினச்ச கேள்வி நீங்கள் கேட்காம கூட போகலாம், இல்லை நான் நினச்ச நீங்கள் கேள்வியை கேட்டிருக்கலாம். ஆக இந்த கேள்வி அவர் கேட்க மாட்டாரா அப்படின்னு நினச்சிருப்பேன். அந்த கேள்வியை நீங்கள் கேட்காம போயிருக்கலாம், கேட்கலாம். இதுதான் இந்த பிரசன்னம். இப்போ அந்த கார்டு எடுக்கும்போது அவளுடைய மனம் ஸ்டேபிளாக இருந்து எனக்கு இது நல்லது நடக்கும்னா, நீங்கள் எப்பேற்பட்ட ஆள், நீங்களே வந்து எனக்கு தப்பாக சொல்லணும்னு நினச்சாலும் அதில் தப்பாக வராது, தப்பாக கார்டு வராது. அதே நான் பயந்துட்டு போய் என்ன கார்டு வரப்போகுது, டேரட் கார்டு எனக்கு என்ன ஆக போகுது அப்படின்னா அங்கே பதட்டமான கார்டு தான் வரும். இதுதான் பிரசன்னம். என்னதான் மனுஷன் நான் என்ன உங்களை நான் உங்களை தாக்கணும்னு நினச்சாலும் விதி தாக்க விடாது. அதனால் டேரட் இந்த கா விஷயங்கள்லாம் என்னென்னா நம்ம ஊர்லேருந்து ஆரம்பிக்கப்பட்டது. நான் எளிமையாக சொல்லும்போது பாரம்பரியமாக வந்தது. அந்த இப்போ வெளிநாட்டில் இது வந்து சகஜமாக இருக்குது. ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான்.
நல்ல பதில் ஐயா. அடுத்தது நான் உங்ககிட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி கேட்கணும்.
நல்லா
இப்போ யோகங்கள்னு சொல்கிறாங்க ஐயா, திடீர் விபரீத ராஜயோகம் சொல்கிறாங்க, சுபமங்கல யோகம் சொல்கிறாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா சகட யோகம் அப்படின்றாங்க.
ம் ம்
இந்த மாதிரி யோகங்கள் வந்து எத்தனை வகைப்படும் ஐயா? எந்தெந்த யோகம்லாம் வந்தால் யார் வந்து எந்தெந்த மாதிரி ஆட்கள் வந்து அது நன்மை தரும் ஐயா?
இது நான் ஒரு நான் எனக்கு தெரிஞ்ச பதிலை சொல்கிறேன். நான் யாரையும் இதில் புண்படுத்துகிற மாதிரிலாம் சொல்ல மாட்டேன்.